வணக்கம் நண்பர்களே. பரபரப்பாக பேசிக்கொண்டிருக்கும் பாலியல் வன்புணர்வு குற்றம் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்தது. இதை கைது செய்தார்கள். அவர் கட்சியை சேர்ந்தவர், கட்சியை சாராதவர், அவர் இதுக்கு முன்னாடி நிலை வழக்கில் இருந்தார், இல்லை, இது ஒன்றும் பெரு நிகழ்வு சார்ந்த விஷயம் அல்ல. ஒரு குற்றம் நடந்திருக்கிறது. அந்த குற்றத்தை குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் குற்றம் நடந்துவிட்ட ஒரே ஒரு சொல்லை வைத்துக்கொண்டு மற்ற அரசாட்சியில் இந்த அரசுக்கு வேறு எதுவுமே வேலை இல்லாத போல் நாம் காட்டுவது தவறானது. அந்த குற்றத்திற்கான கடும் தண்டனையை, பெரும் தண்டனையை வாங்கி கொடுப்பது காவல்துறையினுடைய வேலை. காவல்துறையுடைய செயல்பாடுகளை கண்காணிப்பது தலைமைச் செயலாளருடைய வேலை. தலைமைச் செயலாளரிடம் ஒரு அறிக்கை வாங்கி இது எப்படி செல்கிறது என்பதை கூர்ந்து கவனித்து இந்த வழக்கினுடைய போக்கு ஏனென்றால் பெரும் ஊடக வெளிச்சமுள்ள காலம் இது. ஒரு சிறு நிகழ்வு கூட பெரிதாக்கப்படும். இந்த நேரத்தில் இந்த நிகழ்வுக்கான என்ன இயல்பான முக்கியத்துவமோ அதை முக்கியமான அந்த முக்கியமான நிகழ்வை மட்டும் செய்துவிட்டு மற்ற வேலைகளில் கவனம் செலுத்துவதுதான் முதல்வருக்கு அழகு. ஏன் இப்படி சொல்றேன் என்றால், இன்று முதல்வர் கையில் ஒரு பத்தாண்டுக்கான தமிழ்நாட்டின் நிதி திட்டம் இருக்கிறதா? என்ன முதலீடுகளை கவருவதற்கான உருப்படியான திட்டங்கள் இருக்கிறதா? இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்துவது, வெளிநாடு போவது, இதெல்லாம் காமிக், மன்னிக்கணும், ஜிமிக்ஸ். இந்த ஜிமிக்ஸ் உண்மையிலே ஜிமிக்ஸ் தான். யார் செய்திருந்தாலும், அதை ஸ்டாலின் என்றில்லை, யார் செய்திருந்தாலும் கோமாளித்தனம் தான். உங்கள் மாநிலத்தில் நீங்கள் ஆளுகின்ற, உங்கள் கட்சி ஆளுகின்ற ஒரு மாநிலத்தில், ஒரு பிரதேசத்திற்குள், ஒரு மாநிலத்திற்குள் இன்னொரு தேசத்திலிருந்து ஒருத்தர் வர வேண்டும் என்றால் அது ஈர்க்கப்பட வேண்டும். நீங்கள் துரத்தக்கூடாது. நீங்கள் துரத்தி துரத்தி போய் எனக்கு கொண்டா எனக்கு கொண்டான்னு சொன்னால் அது வந்து பெருசாக நிலைக்காது. அவன் நிறைய டிமாண்ட் வச்சிருவான். வியாபாரத்தினுடைய அடிப்படை தன்மை அதுதான். இது ஸ்டாலின் போன்ற முதல்வர் பதவியில் இருப்பவர்களுக்கு முக்கியமாக தெரிந்திருக்க வேண்டும். குற்ற நிகழ்வுகளை கண்டுகொள்ளாமல் போங்கள் என்று நான் சொல்லவில்லை. குற்ற நிகழ்வுகளை கண்டியுங்கள். அதற்கு மிக கடுமையான தண்டனை எடுப்பதற்கான வழிமுறைகளை அறிவுறுத்தி விட்டு நீங்கள் அடுத்த வேலைக்கு வாருங்கள். இப்போ இவங்களுக்கு இது பதில் சொல்றதே வேலை. அவர் இவர் கட்சியை சேர்ந்தவரா, கட்சியை சேர்றவர் இல்லையா? ஐயா, ஒருத்தர் சொல்கிறேன், ஒரு மகா கேடுகட்ட பொறுக்கி கூட ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறவரோட நின்று போட்டோ எடுக்க முடியும்ன்ற காலம் இது. இப்போ போய் இவரோட போட்டோ எடுத்தார், அதுக்காக நான் அந்த கட்சியை சேர்ந்தவரா இல்லையாங்கிறதுக்குள்ள போல. எதிர்கட்சிகள் அதே தான் வேலை. அவங்களுக்கு வேறு எந்த பிரயோஜனமான ஐடியாவும் தெரியல. இவங்க என்ன தப்பு பண்ணுறாங்கன்னு பூத கண்ணாடி வச்சு பார்த்துக்கிட்டு, இவ கட்சிக்காரங்க ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அவனை அதையே போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி இது பண்ணி சவுக்கால் அடிச்சுக்கிட்டு, ஷோ ரொம்ப ரொம்ப அதாவது அவமானகரமாகவும் இருக்குது. இப்படி ஒரு அரசியல் கேடுகட்டத்தனத்திலேயே நம்ம அந்த காலத்தையே வாழ்ந்துட்டு இருக்கோம்னு உருப்படியான ஐடியா இருக்கா? நான் இப்போ கேட்டேனே, அடுத்த 50 வருடங்களுக்கு நிதி ஆதாரங்களுக்கு, பெரும் தொழில் வளர்ச்சிக்கு, இங்கு இருக்கக்கூடியவருக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கு, தொழில் தொடங்குவதற்கு அதற்கான திட்டங்கள் கையில் வைத்திருக்கிறீர்களா? நீங்கள் இருக்கலாம், நாளை இல்லாமல். நான் சொல்வது நீரூழி வாழட்டும், 100 வருஷம் வாழட்டும். நமக்கு பிறகும் நம் மாநிலம் வேறு யார் ஆட்சிக்கு வந்தாலும், இவருடைய மகனே ஆட்சிக்கு வந்தாலும், அடுத்து இந்த தமிழகத்தை வேறு ஒரு திசையில் எடுத்து செல்வதற்கு, ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு பொருளாதார வளத்திற்கு கொண்டு வருவதற்கு திட்டங்களை தீட்டுகிறீர்களா? அதுதான் உங்களுடைய வேலை. அன்றாட போலீஸ் ஸ்டேஷனில் நடக்கு, எஃப்ஐஆர் எப்படி போட்டாங்க, டிஜிபி ஒழுங்கா வேலை சார், அதுவும் ஒரு வேலை. அதுக்கு அதிகபட்ச முக்கியத்துவம் கொடுப்பதாக ஆகிவிடக்கூடாது என்பதுதான் என் கவலை. காரணம், முதல்வருக்கு வேறு பணி இருக்கிறது. குற்ற நிகழ்வுகளை பார்ப்பது தலைமைச் செயலாளர் செய்து விடுவார் அந்த வேலையை. நீங்கள் உட்கார்ந்து கொண்டு அவருக்கு பின்னால் உட்கார்ந்து அறிக்கை எழுதுவது அல்லது அவரை இது பண்ணுறது. எதிர்கட்சிகள் படுமோசம். இந்த நோட்டீஸில் அவர் பேர் இருக்குது, அந்த நோட்டீஸில் அவர் பேர் இருக்குது. என்ன இது? உருப்படியான விவாதங்களோ ஒரு ஆலோசனைகளோ சொல்லக்கூடிய நாடா இது இல்லையா? ஒரு நிகழ்வு நடந்தது, பெரும் குற்றம், பெரும் சோகம், அதற்கான கடுமையான தண்டனை வாங்கி கொடுங்கள், அடுத்த கட்டத்துக்கு வாங்க. எல்லோரும் இன்னும் அதன் பின்னாலேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்காது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். நானும் அது போன்ற செய்திகளை வெளியிடத்தான் விரும்புகிறேன். எது நிதி சம்பந்தப்பட்ட, முதலீடு சம்பந்தப்பட்ட, தொழில் வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட செய்திகளை வெளியிட விரும்புகிறேன். ஆனால் அங்கே பார்ப்பதற்கு ஆள் இருக்க மாட்டார்கள் என்ற சந்தேகம் எனக்கு வருகிறது. அந்த அளவுக்கு ஒரு நிகழ்விற்கு பின்னால் ஊடகங்களே சுற்றும் அவல நிலை நடக்கிறது. தயவு செய்து மாற்றுங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம்.